கூட்டணி கட்சிகளை கத்திரிக்கோலால் வெட்டி விட்டுறலாமா என்று மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் திமுக போட்டியிட வேண்டும் என வலியுறுத்திய நிர்வாகிகளிடம் முதலமைச்சர் மு க stalin கோபமாக பேசியுள்ளார். திமுகவில் நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிட விருப்ப மனு தாக்கல் செய்தவர்களுக்கான நேர்காணல் சென்னையில் நடைபெற்றது. மதுரை தொகுதியில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து விண்ணப்பித்தவர்களிடம் முதலமைச்சர் மு க stalin நேர்காணல் நடத்தினார். மதுரை கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது, அங்கு வேட்பாளர்களை வெற்றி பெற செய்யுங்கள் என்றார். அப்போது நிர்வாகிகள் மதுரை தொகுதியை திமுகவுக்கு ஒதுக்க வலியுறுத்தி பேசினர். அவர்களிடம் முதலமைச்சர் மு க stalin டென்ஷனாக கூறியுள்ளார். இது குறித்து நேர்காணலில் பங்கேற்ற நிர்வாகிகள் சிலர் பேசும்போது, கூட்டணிக்கு மதுரை ஒதுக்கப்பட்டது என stalin தெரிவித்த பின், மதுரை பாரம்பரியமான நகரம், கருணாநிதி இருந்தவரை சென்னை அலுவலக ரீதியான தலைநகர் என்றால் மதுரை அரசியல் ரீதியான தலைநகர் என தொடர்ந்து முக்கியத்துவம் அளித்தார். ஆனால் தற்போது மதுரை அதை சுற்றியுள்ள தொகுதிகள் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்படுகின்றன. இதனால் கட்சியினர் சோர்வடைந்து வருகின்றனர். தென் மாவட்டங்களில் எப்படி கட்சி வளரும் என்றோம். அதற்கு இந்த கூட்டணியை கஷ்டப்பட்டு உருவாக்கியுள்ளேன். கூட்டணி வேண்டாம் என அனைவரும் எழுதி தருகிறீர்களா? கருணாநிதி காலம் என்பது வேறு, தற்போது கம்ப்யூட்டர் காலம். தேர்தல் முடிந்த பின் கூட்டணியை கத்திரிக்கோலால் வெட்டி விட்டுருவோமா என்பது போல் கையில் சைகை காட்டியுள்ளார். டென்ஷனாகியும் பேசியுள்ளார். அப்போது எங்கள் கருத்தை தான் சொன்னோம், நீங்கள் எந்த வேட்பாளர்களை நிறுத்தினாலும் வெற்றி பெற வைக்கிறோம் என்று வேறு வழியின்றி சமாளித்ததாக நிர்வாகிகள் சிலர் கூறியுள்ளனர். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் துவக்கிய அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு சார்பில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட 414 பேர் விருப்ப மனு அளித்துள்ளனர். லோக்சபா தேர்தலில் பாஜக கூட்டணியில் இணைந்து தேர்தலை சந்திக்க உள்ளதாக ஓ பன்னீர்செல்வம் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. நேற்று தமிழகத்தில் உள்ள 39 லோக்சபா தொகுதிகளிலும் புதுச்சேரி தொகுதியிலும் போட்டியிட விரும்புவோர் 10,000 ரூபாய் கட்டணம் செலுத்தி விருப்ப மனு அளிக்கலாம் என்று பன்னீர்செல்வம் அறிவித்திருந்தார். முஸ்லிம் மதத்திற்கு மாறும் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஆதி திராவிட மக்களை முஸ்லிம் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினராக அறிவித்து ஜாதி சான்றிதழ் வழங்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிடவில்லை. திமுக கூட்டணிக்கு ஆதரவாக தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்ய இருக்கிறேன். திமுக கூட்டணிக்கு எங்களின் எல்லா ஒத்துழைப்பும் கிடைக்கும். இது பதவிக்கான விஷயமல்ல, நாட்டுக்கான விஷயம். எனவே எங்கு கைகுலுக்க வேண்டுமோ அங்கு கைகுலுக்கியுள்ளேன் என்று மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசன் பேசியுள்ளார்.
நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் அறிவிக்கப்படவுள்ள நிலையில் தமிழக அரசு கடந்த காலங்களைப் போல் காலம் தாழ்த்தாமல் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு அறிவிப்பை உடனடியாக வெளியிட வேண்டும். அரசு ஊழியர்களை அழைத்து பேசி அவர்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற முன்வர வேண்டும் என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கூறியுள்ளார். போதைப்பொருள் கடத்தல் தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ள திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக் மீது சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டதாக அமலாக்கத்துறை வழக்கு தொடர்ந்துள்ளது. போதைப்பொருள் புழக்கம் எதிர்கால தலைமுறையினரை அழித்துவிடும் என்று தமிழக ஆளுநர் RN Ravi கூறியுள்ளார். போதைப்பொருள் போன்ற சலனங்களில் இருந்து இளைஞர்கள் விலகி இருக்க வேண்டும் என்றும், தங்களது வளாகங்களிலோ அருகாமையிலோ போதைப்பொருள் நுழையாமல் தடுப்பதை கல்வி நிறுவனங்கள் உறுதிப்படுத்த வேண்டும் என்றும், நமது மாநிலத்தில் போதைப்பொருள் பரவல் மிக மோசமான அளவிற்கு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும், போதைப்பொருள் புழக்கம் உங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சரிப்படுத்த முடியாத அளவிற்கு அழித்துவிடும். போதைப் பொருளுக்கு எதிரான நடவடிக்கைக்கு அனைவரும் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும். போதைப் பொருள் புழக்கத்தை தடுக்க விரைந்து நடவடிக்கை மேற்கொள்வது அவசியம் என்றும் தமிழக ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். பாளையங்கோட்டை மணக்காவலம் பிள்ளை நகரில் அமைந்துள்ள ஹம்சா முகைதீன் ஜும்மா பள்ளிவாசல் புதிய கட்டட திறப்பு விழாவிற்கு ஹிந்து மக்கள் சீர்வரிசை கொண்டு சென்ற சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனத்தின் பங்குகளை விற்கும் முடிவை மத்திய அரசு கைவிட வேண்டும் என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வலியுறுத்தியுள்ளார். சென்னை சென்ட்ரல் மைசூரு இடையே கூடுதலாக மேலும் ஒரு வந்தே பாரத் ரயில் சேவையை பிரதமர் நரேந்திர மோடி மார்ச் 12ஆம் தேதி தொடங்கி வைக்கவுள்ளார். மேற்கு வங்க மாநிலத்தில் கடந்த ஆண்டு ராமநவமி கொண்டாட்டத்தின் போது இங்குள்ள ஹவுரா, ஹூக்ளி உள்ளிட்ட இடங்களில் வன்முறை வெடித்தது. இரண்டு சமூகத்தினர் மோதிக்கொண்டதில் இருசக்கர வாகனங்கள் எரிக்கப்பட்டன. பாஜக MLA உட்பட பலர் காயமடைந்தனர். இந்த விவகாரத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் மற்றும் பாஜகவினர் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டினர். இந்நிலையில் நாடு முழுவதும் ஏப்ரல் 17ஆம் தேதி கொண்டாடப்படவுள்ள ராமநவமி பண்டிகைக்கு மேற்கு வங்க அரசு பொது விடுமுறை அறிவித்துள்ளது. இந்த பண்டிகைக்கு மேற்கு வங்க அரசு முதன்முறையாக பொது விடுமுறை அறிவித்துள்ளது. அரசியல் அமைப்பு சட்டத்தை திருத்த லோக்சபா தேர்தலில் பாஜக 400 இடங்களில் வெற்றி பெற வேண்டும் என்று கர்நாடக பாஜக MP Ananthkumar Hegde பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. புதிதாக 2 தேர்தல் ஆணையர்களை வரும் 15ஆம் தேதிக்குள் நியமிக்கப்படவுள்ளதால் இது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் பிரதமர் மோடி தலைமையில் நடைபெறவுள்ளது.